ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் தட்சிணாயனம் புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி, புரட்டாசி மாதம் பிறப்பு பதினேழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை. இன்று பௌர்ணமி. இன்று மேல் நோக்கு நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்திலிருந்து எட்டு நாற்பத்தஞ்சு வரை, மாலை நான்கு நாற்பத்திலிருந்து ஐந்து நாற்பத்தஞ்சு வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பதிலிருந்து பதினொன்று நாற்பத்தி வரை, மாலை ஏழு முப்பது எட்டு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மாலை மூன்று மணிலிருந்து நாலு முப்பது வரை. குளிகை மதியம் பன்னெண்டு மணிலிருந்து ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணிலிருந்து பத்து முப்பது வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி மூன்று நிமிடங்கள். இன்றைய திதி இன்று காலை பதினொன்று இருபத்தொன்று வரை சதுர்தசி, பின்பு பௌர்ணமி. இன்றைய நட்சத்திரம் இன்று பிற்பகல் ரெண்டு இருபத்தி வரை சதயம், பின்பு புரட்டாதி. இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று காலை ஆறு ரெண்டு வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். ஆறு ரெண்டு வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை பன்னெண்டு இருபத்தஞ்சி வரை கரசை, பின்பு பதினொன்று இருபத்தொன்று வரை வனிசை, பின்பு இரவு பத்து பாஞ்சு வரை பத்திரை, பின்பு பவம். இன்றைய நேத்திரம் இன்று முழுவதும் இரண்டு கண்கள். இன்றைய ஜீவன் இன்று முழுவதும் முழு வாழ்க்கை. இன்றைய சந்திராசிரமம் இன்று பிற்பகல் ரெண்டு இருபத்தி ஏழு வரை பூசம், பின்பு ஆயிலம். பூசம் ஆயிலம் வந்து சந்திராசிரமம் இன்றைக்கி கொஞ்சம் பேச்சுக்களை செயலில் கொஞ்சம் கம் கவனமாக இருப்பது நல்லது உங்களுக்கு. இந்த ராசி பலனை பார்த்தா இன்றைய ராசி பலன் பார்த்திங்கன்னா முதல் ராசியாகிய மேஷ ராசி அன்பர்கள் பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய உத்தியோக பணியில் கொஞ்சம் மாற்றமான சில வாய்ப்புகள்லாம் வரப்போகுது. அந்த வாய்ப்புகளை கொஞ்சம் நீங்கள் பயன்படுத்தி கொள்வது கொஞ்சம் நல்லது. உங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு புதிய வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி போவதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாக அது உங்களுக்கு இழுபறியாக இருந்த சில வரவுகள் உங்களுக்கு வரவேண்டிய இழுபறியாக இருந்த செலவு வரவுகள்லாம் உங்களுக்கு கையில் கிடைக்கக்கூடிய வரக்கூடிய ஒரு நாளாக இன்று உங்களுக்கு இருக்குது உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்தா மறைமுகமாக இருந்து வந்த எதிர்ப்புகள், கூட்டாளிகளோட பகைகள், இந்த தொழில் தொல்லைகள் எல்லாமே கொஞ்சம் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்குது உங்களுக்கு. மனதுக்கு என்ன பிடிக்குதோ அந்த பிடித்த செயல்களை எண்ணி மகிழக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையுது உங்களுக்கு. வியாபாரத்தை கொஞ்சம் முதலீடுகள் மேம்படுத்துவதற்கான ஒரு சூழலும் ஏற்பட போகுது உங்களுக்கு. உங்களுடைய பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் புதுமை ஏற்பட்டு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்க பார்க்க போகிறீங்க. மற்றபடி உங்களுக்கு சில போட்டிகளை சந்திக்கக்கூடிய நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. ரிஷபராசி பார்த்தா உங்களுக்கு எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு மனப்பக்குவம் தைரியமும் வரப்போகுது உங்களுக்கு. வீடு மற்றும் வாகனம் பழுது பார்க்கறதுலாம் சீர் செய்யறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும் போது உங்களுக்கு. உலகியல் நடவடிக்கை மூலம் கொஞ்சம் மனதுக்கு ஒரு மாற்றமான சூழ்நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. குடும்ப உறுப்பினர்கள் மூலமாக கொஞ்சம் ஆதரவான சூழ்நிலை இருக்கிறதால உங்களுக்கு சுபகாரியங்களில் இருந்து வந்த சில தடைகள் தாமதங்கள்லாம் குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்கும் போது உங்களுக்கு இன்று முழுவதும் உங்களுக்கு நல்ல ஒரு நன்மை நிறைந்த நாளாகவே அமைகிறது. மிதுன ராசி பார்த்தா உங்களுக்கு ஆன்மீக செயல்களில் ஒரு புரிதல் ஏற்பட போது உங்களுக்கு. வாழ்க்கை துணையுடைய மனம் விட்டு பேசக்கூடிய மனம் விட்டு பேச பிரச்சனைகளை முடிக்கக்கூடிய சுமூகமாக செல்லக்கூடிய ஒரு நாள் அமையுது உங்களுக்கு. ஆராய்ச்சி பண்ணி உள்ளவர்கள்லாம் கொஞ்சம் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையுது உங்களுக்கு. இந்த பொருளாதாரம் சார்ந்த நெருக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறையக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகும். இது வரைக்கும் நடை நடைபெறாமல் இருந்த தடைப்பட்ட சில விஷயங்கள்லாம் அது பணிகள்லாம் முடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. நெருக்கமான ஒரு எண்ணங்களை கொஞ்சம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்க போது உங்களுக்கு. வியாபார பணியில் கொஞ்சம் போட்டி இருந்திருக்கும். அந்த போட்டிகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய ஒரு நாளாக இருக்க போது உங்களுக்கு. மற்றபடி உதவி கிடைக்கக்கூடிய நாள், மற்றவர்கள் எந்த உதவி கேட்டாலும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. கடகராசி பார்த்தா உங்களுக்குன்று கூடிய பழைய நினைவுகளால் ஒரு விதமான ஒரு சோர்வும் ஏற்படக்கூடிய நாளாக அது உங்களுக்கு. நண்பர்களுடைய தேவையற்ற விவாதங்கள்லாம் கொஞ்சம் குறைச்சிடுங்க. சுபகாரியம் தொடர்பான விஷயங்களில் கொஞ்சம் அதிகப்படியான அலைச்சல் இருக்க தான் போதும் உங்களுக்கு. குடும்ப விஷயங்களை கொஞ்சம் வெளியில் யார்ட்டையும் பேசுவதை வெ வெளியாட்டி சொல்வதை கொஞ்சம் தயவுசெய்து தவிர்த்துடுங்க. அது நல்ல நல்ல பழக்கம். அது திடீர் பயணங்களால் கொஞ்சம் அலைச்சல் ஏற்பட போகுது. அந்த அலைச்சலால் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமும் கிடைக்க போகுது. அலைச்சல் பார்க்காதீங்க கொஞ்சம். அதனால் உயர் அதிகாரிகிட்டால் நல்ல ஒரு நல்ல மதிப்பு கிடைக்க போகுது உங்களுக்கு. உங்கள் உதிய உயர் அதிகாரி உங்களுடைய தன்மையை உணர்ந்து உங்களுக்கு நல்ல ஒரு மறுமரியாதை நல்ல ஒரு இதுவும் கொடுக்க போகிறாங்க உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த சவாலான சில பணிகள்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு, உங்களுக்கு எது சவால்னு நினைக்க அந்த சவாலான விஷயங்களை கொஞ்சம் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது உங்களுக்கு. கொஞ்சம் கொஞ்சம் விவேகத்தோடு ஒரு ஒன்று செயல்படும் போது இந்த நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாக அமைகிறது. சிம்மராசின்னு பார்த்தா அன்று சிம்மத்துக்கு உங்களுடைய செய்யும் செயல்கள்லேயே நீங்கள் இதுவரைக்கும் இருந்து வந்த தடைகள் தாமதங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. வாழ்க்கை துணை வழியில் நல்ல ஒரு ஆதரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் உங்களுக்கு. புதிய வாடிக்கையாளருடைய அறிமுகம் இருப்பது, இந்த புதிய வாடிக்கையாளருடைய தொழிலை பிஸ்னஸை வந்து நல்லா நீங்கள் லாபத்தை பார்க்க போகிறீங்க. நீங்கள் உயர் அதிகாரிலாம் உங்களுக்கு ஒத்துழைக்கிறத உங்கள் பணி செய்கிற இடத்த வந்து நல்லா ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை ஒரு அமைதியான சூழ்நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. உங்களுடைய கூட்டாளிலாம் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்தா கொஞ்சம் மகிழ்ச்சி கண்டிப்பாக இருக்க போகுது உங்களுக்கு. உங்களுடைய உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் ஆரோக்கியம் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. கன்னிராசி வந்து பார்த்தா உங்களுக்கு மற்றவருடன் எதிர்பார்த்திருந்த கொஞ்சம் உதவிகள்லாம் யார்கிட்ட அவங்ககிட்ட எதிர்பார்க்கலாம், இங்கே எதிர்பார்த்து சில பேர் எது உதவி எதிர்பார்த்தா உதவியெல்லாம் உங்களுக்கு சாதகமாக கிடைக்க போகுது. அதே மாதிரி எதிர்பார்த்த இடத்துக்கு இடமாற்றம், ஏதாவது ட்ரான்ஸ்ஃபர் கேட்டிங்கன்னா அந்த ட்ரான்ஸ்ஃபர் உங்களுக்கு எதிர்பார்த்த இடத்துக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாக உங்களுக்கு. உங்களுடைய பணிகளில் கொஞ்சம் ஒரு மாற்றமான சூழ்நிலை ஏற்படுறதால கொஞ்சம் சில விஷயங்கள் கவனமாக இருங்க. கடனோட பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கட்டுக்கு, ரொம்ப அதிக கடன் தான், அந்த கடன்லாம் கொஞ்சம் கட்டுக்கு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. நெருக்கமான இடத்துல கொஞ்சம் கோபமின்றி அமைதியாக செயல்படுவது நல்லது உங்களுக்கு. உங்களுடைய உடன் இருப்புகள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்களுடைய ஒத்துழைப்பும் கொஞ்சம் உங்களுக்கு கிடைக்க தான் போகுது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக கையாளுவது நல்லது உங்களுக்கு. மனசுக்கு ஒரு திருப்தி ஏற்படுத்திய ஒரு நாளாகவும் அனைத்து விஷயங்களும் கொஞ்சம் வேகத்தோடு ஊக்கத்தோடு ஆக்கத்தோடு செல்லக்கூடிய ஒரு நாளாகவும் இன்று உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசி வந்து பார்த்தா உங்களுக்கு எதிர்பாராத செ செலவுகள் மூலம் நீங்கள் நினச்சே பார்த்துக்க மாட்டீங்க, திடீர் செலவுகள் மூலம் உங்களுடைய கையிருப்பு கரையக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. நிலுவையில் இருந்து வந்த சில தன வரவுகள்லாம் உங்களுக்கு திரும்பவும் கை கிடைக்க போகுது உங்களுக்கு. புதிய வேலை மற்றும் அதை சார்ந்த முயற்சிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. முன்னோர்கள் சொத்து தொடர்பான சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய ஒரு நாளாகவும், இலக்கியம் சார்ந்த பணி இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு புதுவிதமான சிந்தனை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. ஒன்றுபடி ஒரு வெற்றியும் ஜெயமும் உள்ள ஒரு அற்புதமான நாளாகவே இன்று உங்களுக்கு அமைகிறது. விருச்சிக ராசின்னு பார்த்தா உங்களுக்கு உங்களுடைய ஆரோக்கியத்தில் இருந்து வந்த ஆரோக்கிய குறைபாடெல்லாம் படிப்படியாக குறைந்து பரிபூர்ண ஆரோக்கியம் அடைய போகிறீங்க நீங்கள். அதனால் எந்த வித குறையும் இல்லாமல் உங்களுடைய வாழ்வு நாள் சூப்பராக போகுது உங்களுக்கு. எதிர்பார்த்த சில வாய்ப்புகளும் உங்களுக்கு சாதகமாக என்ன நினச்சி இது வரணும் அது வரணும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அந்த எதிர்பார்ப்புகள்லாம் உங்களுக்கு வந்து உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. உங்களுடைய உறவினர்களுடைய வருகையால் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்பு உங்களுக்கு. வெளியூர் பயணங்கள் தொடர்பான ஏதாவது எண்ணங்கள் அங்கே போனாங்க போன எண்ணங்கள் தான் எண்ணங்கள்லாம் உங்களுக்கு கைகூட போகுது உங்களுக்கு. கால்நடை சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் அதிக ஆர்வம் எடுத்திங்கன்னா அந்த கால்நடையால் நல்லா ஒரு நீங்கள் லாபத்தை காணக்கூடிய ஒரு நாளாகுது. விவசாய அன்பர்களும் உங்களுடைய பயிர் வந்து செழித்து வளரக்கூடிய எந்த விதமான பூச்சி தாக்குதல், தண்ணி இல்லை, அந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் நல்ல ஒரு ஆதரவான சூழல் தான் உங்களுக்கு இருக்குது உங்களுக்கு. அதனால் உங்களுடைய மகசூல் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு பிரகாசமாக உங்களுக்கு. உத்தியோக பயணம்லாம் கொஞ்சம் உங்களுடைய மதிப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்று இருக்க போது உங்களுக்கு. இந்த அனைத்து விஷயங்களும் கொஞ்சம் ஒரு சுபம் நிறைந்த ஒரு நாளாகவே இன்று உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசி வந்து பார்த்தா உங்களுக்கு முயற்சி என்னவோ அந்த முயற்சிக்கேற்ப வெற்றியும் பாராட்டும் கிடைக்க போகுது. உழைப்பை போட்டு அந்த உழைப்புக்கேற்ற வெற்றி, உழைப்புக்கேற்ற ஊதியம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கு புது புது ஆடை அணிகளை வாங்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இருக்க போகுது. உங்களுக்கு மனசில் இருந்த கவலைகள்லாம் கொஞ்சம் நீங்கி ஒரு புத்துணர்ச்சி பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகுது. உங்களுக்கு புதுவிதமான கனவுகள்லாம் கொஞ்சம் உருவாக்கக்கூடிய ஒரு நாளாகவும், வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான ஒரு வாய்ப்பும் எண்ணமும் அமையக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகும். உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா டெவலப் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்தி கொடுங்க. நீங்கள் இந்த முத்திரை பணி இருப்பவர்கள்லாம் கொஞ்சம் மேன்மை சூழ்நிலை ஏற்படக்கூடிய ஒரு நாள் தான் இருக்குது உங்களுக்கு. மற்றபடி உங்களுடைய முயற்சி ஒன் ஒன்று ஒன்று உங்களுக்கு மேம்பாட்டை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. மகர ராசின்னு பார்த்தா உங்களுக்கு உங்கள் மீது உங்களுக்கே ஒரு நம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய நாளாகுது உங்களுக்கு. ஆனால் நம்மளால் நாம் செய்ய முடியும் செய்கின்ற ஒரு நம்பிக்கை ஏற்படும் நாளாகுது உங்களுக்கு. வேலையாட்கள் மூலம் ஒரு அனுகூலமான ஒரு சூழ்நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. இது வரைக்கும் இழுபறியாக இருந்த சில வேலைகள்லாம் உங்களுடைய சாதுரிய திறமையால் நீங்கள் வெற்றிகரமாக செய்து முடிக்க போகிறீங்க. உங்களுடைய உறவை நீங்கள் வழியில் வந்து கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்துறது நல்லது உங்களுக்கு. இந்த ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள்லாம் உங்களுக்கு அதிகரிக்க போகுது. கொஞ்சம் உங்களுடைய ஆராய்ச்சி சார்ந்த அதிகரித்தனா கொஞ்சம் அடுத்த கட்ட நோக்கி செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. பெண்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கிற ஒரு அற்புதமான நாளாக உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு புதிய நபர்களுடைய அறிமுகம் ஏற்படுவது, அந்த அறிமுகத்தாலே நீங்கள் ஒரு அடுத்த கட்டத்துக்கு செல்வதற்கான வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. கொஞ்சம் ஒரு ஒரு விஷயத்தை கொஞ்சம் முன்னெச்சரிக்கையோடும் விவேகத்தோடும் செயல்படக்கூடிய ஒரு நாளாக இன்று அமைகிறது. கும்பராசின்னு பார்த்தா உங்களுக்கு உங்களுக்கு ஃபேஸ்லேயே ஒரு நல்ல ஒரு பொலிவு இருக்கும் உங்களுக்கு. உங்கள் சிந்தனையில் ஒரு தனித்திறமை இருக்க போது உங்களுக்கு. உங்களுடைய கற்பனை விஷயத்தாலேயே நீங்கள் தனிப்பட்டு தெரியக்கூடிய நாளாக அமையுது உங்களுக்கு. உங்களுடைய காப்பீடு சார்ந்த துறையெல்லாம் கொஞ்சம் லாபம் அதிகரிக்க போகுது உங்களுக்கு. சில டைமில் கொஞ்சம் ஒரு குழப்பமான மனநிலை உங்களுக்கு ஏற்பட்டு சரியாகக்கூடிய நாளாகுது உங்களுக்கு. உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு ஒரு தெளிவான முடிவு கிடைக்கக்கூடிய நாளாக இருக்குது உங்களுக்கு. உடல் ஆரோக்கியத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்க போகுது. உத்தியோக பணியில் கொஞ்சம் பொறுப்புகள் குறைஞ்சு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க போகிறீங்க. மற்றபடி இந்த எல்லா விஷயங்களும் வந்து ஒரு மனதுக்கு ஒரு சுகம் நிறைந்த ஒரு அற்புதமான நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. மீனராசி பார்த்தா உங்களுக்கு இந்த பிறமொழி பேசக்கூடிய மக்களால் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் ஏற்பட போகுது உங்களுக்கு. கணவன் மனைவியை கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது சிறப்பு உங்களுக்கு. எதிலையும் உங்களுடைய தனித்துவத்தை பயன்படுத்தி ஒரு ஒரு பணி செய்கின்ற போது அதில் உங்களுக்கு வெற்றி, ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக ஒன்று உங்களுக்கு உண்டு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா சில கே வேள்விகள்லாம் கொஞ்சம் ஈடுபடும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. தடைப்பட்ட பணிகள்லாம் கொஞ்சம் முடியக்கூடிய ஒரு காலகட்டமாக திரும்ப ஆரம்பிக்கக்கூடிய நாளாக தான் அமைய போகுது உங்களுக்கு. புதுவிதமான இடங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாக இருக்குது உங்களுக்கு. உங்களுடைய ஆரோக்கியம் சம்பந்த விஷயங்களில் கொஞ்சம் மந்தமான சூழ்நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. ஆரோக்கியம் மற்றுட்டு போனால் கொஞ்சம் அப்படியே மருந்து சாப்பிடக்கூடிய நிலை தான் இருக்குது உங்களுக்கு. மற்றபடி உங்களுக்கு வருவாயும் தனமும் நிறைந்த ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. அந்த அனைத்து ராசி அன்பர்களுக்கும் இந்த நாள் ஒரு இனிய நாளாகவும் ஒரு வெற்றி நாளாக அமைய ஆண்ட வேண்டிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.